அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது தான் பேரம்பாக்கத்தில் காணும் பொங்கல் அன்னைக்கு மிகவும் சீரோடவும் சிறப்போடவும் நட நடைபெறும் காணும் பொங்கல் பாரி வேட்டை திருவிழா. இந்த திருவிழாவுக்கு அந்த காலத்தில் பல ஊர்களில் இருந்து சுவாமி வரும். ஒவ்வொரு ஊர்லேருந்து சுவாமி வந்து பேரம்பாக்கம் கூவம் ஆற்றங்கரையில் வந்து இந்த பாரிவேட்டை நிகழ்வு நடக்கும். இது தொன்று தொற்று பல வருஷமாக நடக்குது. இந்த வருஷம் அந்த சுவாமிகளை பார்க்கலாம். இப்போ இதில் முதலாவதாக நம்ம பார்க்குறது கலாம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய நாகேஸ்வரர் சுவாமி. பேரம்பாக்கம் அடுத்த கலாம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய நாகேஸ்வரர் கோவில் இருக்குல்ல, அங்கே இருக்கக்கூடிய சுவாமியோட உற்சவர் சிலையை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு காலத்தில் அறுபதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல இருந்து இந்த பாரிவேட்டை நிகழ்வுக்கு வருது. இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சிவபுரம் குறும்ப விநாயகரும் அது பக்கத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தீஸ்வரர், ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழன் கட்டின கோவிலுடைய அங்கேருந்து சிவபுரத்துலேருந்து வரக்கூடிய உற்சவர் சிலை. அடுக்கடு அதுக்கு அடுத்ததாக பேரம்பாக்கம், பேரம் நம்மளுடைய பேரம்பாக்கத்திலேருந்து வரக்கூடிய முருகா முருகப்பெருமான் தணிகாச்சலம் யானை வாகனத்திலிருந்து அவர் எவ்வளோ அற்புதமாக காட்சி தராங்க பாருங்க. யானை வாகனம் அப்படியே ஒரு ரியலிஸ்டிக்காகவே ஒரு யானை வாகனம் அந்த பிளிரக்கூடியது, அந்த வாட்டர் ஸ்ப்ரே பண்ணக்கூடியதெல்லாம் ரொம்ப அருமையாக இருந்தது. அதுக்கு அடுத்ததாக பேரம்பாக்கத்துக்கு பக்கத்தில் மாரிமங்கலத்திலிருந்து ஓயம் மங்கலம், அதாவது ஒரகட மகாதேவி மங்கலம். இந்த அம்மா தான் ஒரகட மகாதேவி. அந்த அம்மா வந்து நம்ம எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறாங்க. அவங்களோட அருளை எல்லாரும் பெற்றுங்க. அதை தான் மாரிமங்கலம்னு சொல்லுவாங்க, ஒரகட மகாதேவி மங்கலம். அதுக்கு அடுத்ததாக நம்ம நரசிங்கபுரத்திலிருந்து வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியர் முருகப்பெருமான் தணிகாச்சலமூர்த்தி இவ்வளோ அற்புதமாக காட்சி அளிச்சிட்டு வர்றாரு பாருங்க. ரொம்ப அருமையான இந்த ஒரு காட்சி ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழும். இப்போ நீங்கள் இருக்கிறது பேரம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இந்த திருவிழா நடந்துட்டுருக்கு. மீண்டும் உங்களுக்காக நம்மளுடைய அந்த யானை வாகனத்தில் மே மேலே வரக்கூடிய முருகப்பெருமான் எவ்வளோ அற்புதமாக இருக்கிறாரு பாருங்க. பேரம்பாக்க பேரம்பாக்கத்துலேருந்து தான் இவர் வராரு. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. அந்த வாய்ஸு, அதை நான் வாய்ஸை போட முடியுமான்னு பார்க்குறேன் நான். அப்படியே யானை பிளிர. இறுதியாக நம்ம காமாட்சி உடனே சோழீஸ்வர பெருமான் பேரம்பாக்கம் எங்கள் ஊர் தலைவன் தலைவன் வந்து அனைத்து ஊர்லேருந்து வரக்கூடிய கடவுள்களை வரவேற்கிறார் இந்த நிகழ்வில். சிவாய நம திருச்சிற்றம்பலம்.
அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது இந்த காவடி ஆட்டம். முருகப்பெருமானுடைய பக்தர்கள் எவ்வளோ அருமையாக தன் தங்களுடைய இரு தோள்களிலும் காவடிகளை சுமந்து திருவிழாவுக்கே உண்டான ஒரு சிறப்பே வந்து இந்த காவடி ஆட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், அதுபோல் எல்லாமே இந்த விழாவில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் நான் ஒரு சில சில நிமிடங்கள் மட்டும்தான் கவர் பண்ணி காமிச்சேன். மற்றபடி இந்த திருவிழாவுக்கே உண்டான கடைகள், இந்த ரங்கராட்டினம், இங்கே பாருங்கள், எவ்வளோ அற்புதமான இந்த மக்கள் கூட்டத்தில் எல்லா கடவுள்களும் ஒன்று சேர்ந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த இடத்துல நின்னாலே எல்லா தெய்வங்களுடைய அருளுமே நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அதை யாரும் மறுக்கவும் முடியாது. வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்களும் அடுத்த வருஷம் காணும் பொங்கலுக்கு இதே மாதிரி இதே இடத்துல இந்த திருவிழா நடைபெறும். வந்து இந்த இறைவனை தரிசிங்க. பாருங்க, முழு நிலவு அந்த எவ்வளோ அற்புதமாக இருக்குது. இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு அற்புதமாக இந்த நிலவு நம்மளுக்கு காட்சி அளிக்குது. எவ்வளோ அற்புதமாக அந்த இடத்துல பாருங்கள். பேருந்து நிலையமே எப்படி இருக்குது, ஜெகஜோதியாக இருக்குது. இன்றைய நாள் வந்து பேருந்து வந்து பேருந்து வந்து எல்லா பேருந்துகளும் ஊருக்கு வெளியவே நின்றுடும். அங்கேருந்து மக்கள் இறங்கி தான் நடந்து வரணும். அந்த அளவுக்கு ஒரு முழு பாதுகாப்போட மிகவும் அற்புதமாக நடைபெறக்கூடிய இந்த பாரி வேட்டை திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் இந்த மாதிரி நிறைய ஆன்மீக வீடியோக்கள் வரும். இங்கே பாருங்கள், எல்லா கடவுள்களும் வரிசையாக ஒரே நேர்கோட்டில் அற்புதமாக நிற்கக்கூடிய இந்த திருவிழா. க இந்த ஒயிலாட்டம், மயிலாட்டம் இதெல்லாமே நான் ஒரு நிமிஷம் தான் ரெக்கார்ட் பண்ணது, ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தான். ஆனால் திரு இந்த நேரில் வந்து பார்த்தா தான் நீங்கள் முழுசாகவே இதை ஃபீல் பண்ண முடியும். வாழ்த்தவாயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையேன் நெடுங்காலமே. சிவ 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 சிவ. அத்தனை ஊர்களுடைய இறைவன்களையும் இறைவிகளையும் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மாரிமங்கலம், சிவபுரம், நரசிங்கபுரம், கலாம்பாக்கம், பேரம்பாக்கம், இன்னுமே எத்தனையோ ஊர்கள் ஒரு காலத்தில் இருந்து கூவம், கொண்டஞ்சேரி, காவான்கொளத்தூர், தக்கோலம், எத்தனையோ ஊர்களில் இருந்து வந்துட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு சில ஆண்டுகளாக வர்றதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள்லாம் வந்து அறுபது ஊர்களுக்கு மேலே இருந்து இந்த திருவிழாவுக்கு வந்தாங்க. பேர்பட்ட திருவிழாவை நம்ம பார்க்கறது மிகப்பெரிய புண்ணியத்தை அளிக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க அடுத்த வருஷம் இந்த திருவிழாவில் நீங்கள் எல்லாருமே கலந்துக்கணும். இந்த திருவிழாவில் கலந்துக்கிட்டவங்களும் உங்களுடைய கருத்துக்களை இதில் பதிவு பண்ண வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். அடியேன் உங்கள் ரஞ்சித், பேரம்பாக்கம். சிவாய நம.